லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமாவை சொன்னார்களோ, அந்த கோட்டையில் யார் நுழைந்தார்களோ அவர்கள் எனது அதாவை விட்டும் அச்சம் தீர்ந்து விட்டார்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லி காமிக்கிறார். இன்னொரு ஹதீஸிலே, இதா மரர்தும் பிரியாதில் ஜன்னா, சுவன பூங்காவுக்கு நீங்கள் சென்றால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இதா மரர்தும் பிரியாதில் ஜன்னா, சுவன பூங்காவுக்கு சென்றால் ஃபர்தஉ ஃபீஹா, நீங்கள் நன்றாக மேய்ந்து கொள்ளுங்கள் என்றார்கள். சுவன பூங்காவுக்கு சென்றால் மேய்ந்து கொள்ளுங்கள். எங்கு மேய்வது, யாரை சொல்வது மேய்வது என்பதாக? ஆடு மாடுகளை சொல்லுவோம், ஆடு மாடு மேய்ந்து கொண்டிருக்கிறது என்பதாக. ரசூலுல்லாஹ் நம்மை பார்த்து சொன்னார்கள், இதா மரர்த்தும் பிரியாதில் ஜன்னா, சுவன பூங்காவுக்கு சென்றால் மேய்ந்து கொள்ளுங்கள் என்றால், திக்ர் மஜ்லிஸிலே நீங்கள் சென்றால் நீங்கள் அதிகமாக திக்ர் செய்து கொள்ளுங்கள் என்பதாக அர்த்தம். சொன்னாங்க சஹாபாக்கள், வமா ரியாதுல் ஜன்னா யா ரசூலுல்லாஹ், ரியாதுல் ஜன்னா சுவன பூங்கா என்றால் என்ன என்று கேட்டபோது ஹில்கு திக்ர், திக்ர் மஜ்லிஸ் என்றார்கள். திக்ர் மஜ்லிஸிலே திக்ர் செய்யப்பட்டால் அந்த மஜ்லிஸிலே அமர்ந்து நாமும் திக்ர் செய்ய வேண்டும். இது புனிதமான ஒரு நேரம். அசர் நேரம் இருக்கிறதே, ஹஜ்ஜுடைய நேரம் மட்டுமல்ல, எல்லா நேரங்களிலும் எல்லா நாட்களிலும் அசர் நேரமும் சுபுஹ் நேரமும் திக்ர் செய்வதற்கு உகந்த நேரம். திக்ர் செய்வதன் மூலமாக அல்லாஹ் நம்முடைய உள்ளத்தில் என்ன கவலை ஏற்படுகிறதோ அந்த கவலையை நிச்சயமாக நீக்குகிறான் என்பது மட்டுமல்ல, அல்லாஹ் எண்ணற்ற நன்மைகளையும் தருகிறான். ஒரு ஹதீஸில் சொல்வார்கள், கலிமத்தான், இரண்டு சொற்கள், ஹஃபீஃபத்தானி அலல் லிசான், நாவுக்கு உச்சரிக்கக்கூடிய இலேசான இரண்டு சொற்கள், வசகீலத்தானி ஃபில் மீசான், மீசான் திராசிலே கணக்கக்கூடியது அந்த ரெண்டு சொற்கள். ஒன்று நாவுக்கு உச்சரிப்பதற்கும் இலேசானது, மீசான் திராசி மீசான் திராசிலே கணக்கக்கூடியதுமான. அது மட்டுமல்ல, வஹபீபத்தானி இலர் ரஹ்மான், ரஹ்மானுக்கு மிக பிரியமானதுமான சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள்.
அது அது எடுத்து கொடு தம்பி, அது எடுத்து கொடு தம்பி.
இந்த இந்த ஹதீஸை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும்போது சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம் இந்த திக்ரின் மூலமாகத்தான், அதாவது உலகத்தில் உண்டான அல்லாஹ் படைத்த எல்லா படைப்புகளும் திக்ர் செய்கிறது. நம் நம் மனித படைப்பு மட்டுமல்ல, அல்லாஹ்வால் படைக்க உயிர் ஜீவனங்கள், ஜீவராசிகள், கால்நடைகள், எல்லாம் பட்சிகள், ஊர்வனங்கள் எல்லாமே அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்கிறது. அதை எப்படி தஸ்பீஹ் செய்ய வேண்டும் என்பதும் விளங்கி இருக்கிறது. அதனாலே தான் அந்த பரக்கத்தின் காரணமாக அல்லாஹ் அடியார்களுக்கு உணவு தருகிறான், திக்ரின் மூலமாகத்தான் உணவு தருகிறான் அல்லாஹ் என்பதாக ஹதீஸ் ஷரீஃபிலே வருகிறது. ஆக இந்த புனிதமான இந்த நன்னேரத்திலே நாம் அதிகமான திக்ர்களை செய்ய வேண்டும். திக்ர் செய்வதன் மூலமாக உள்ளங்கள் நிம்மதி பெறுகின்றன. ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களை மெஹராஜின் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சந்திக்கிறார்கள். அப்போது சந்தித்த போது, முஹம்மதே, எனது மகனே, அன்பு மகனே, உங்களுடைய உம்மத்தவர்களுக்கு எனது சலாத்தை சொல்லுங்கள். யார்? ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லி அனுப்புகிறார்கள், உம்மத்தவர்களுக்கு சலாத்தை சொல்லுங்கள். இங்கு ஜன்னத்துல் மஅவா என்று சொல்லக்கூடிய ஒரு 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 சுவனம் இருக்கிறது. இந்த சுவனம் ரொம்ப காலியான இடமாக இருக்கிறது. அந்த காலியான இடத்தை நிரப்ப வேண்டும் என்றால் சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம் என்ற தஸ்பீஹை உங்களுடைய உம்மத்தை ஓதச் சொல்லுங்கள். இந்த சொர்க்கலோகத்தினுடைய அந்த தண்ணீர் மதுரமான தண்ணீர், இது காலியான பூமியாக இருக்கிறது. ஒருவர் மன் கால சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி, யார் சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி என்று ஒரு முறை சொன்னால் நஹலத்துன் ஃபில் ஜன்னா குரிசத் நஹலத்துன் ஃபில் ஜன்னா, சுவனலோகத்திலே ஒரு மரம் நடப்படுகிறது. அந்த மரம் வளர்ந்து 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 எப்போது சுவனம் நாம் செல்கிறோமோ அந்த இடத்தில் நாம் சந்திப்போம் அந்த மரத்தை. அது காலியான பூமி. நாம் ஓத ஓத ஓததான் அந்த அந்த சுவனலோகத்தில் உண்டான அனைத்து பூமிகளும் அந்த செழிசெழிப்பாக ஆகிறது. ஆகவே இந்த புனிதமான நேரங்களிலே, இந்த புனிதமான ஹஜ்ஜி நேரத்திலே நாம் திக்ர் அதிகமாக செய்தோம் என்றால் அல்லாஹு தாலா எண்ணற்ற நன்மைகளை செய்ய காத்திருக்கிறான். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலா எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்வதற்கு அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக்கை தந்தல்வானாக என்று கேட்டுக்கொண்டு ஸ்ரீ உரை நிறைவுபடுத்தி விடைபெறுகிறேன். வ ஆகிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.